வணக்கம் நண்பர்களே. இந்த நண்பர் வந்து ரீசெண்டாக வெட்டின கிணறுல இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்கு அப்படின்னு வந்து சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சுக்கு ஆத்தான் தண்ணி வந்து ஊற்றா வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கிணறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து வீடியோவில் நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, இங்கே நிறைய ரேட் அதிகம் அப்படின்னு வந்து. அதுக்காகவே நம்ம ஃபுல்லாக நாமக்கல் ஃபுல்லாக சுற்றி நம்ம வந்து யாரெல்லாம் கிணறு வெட்டுறாங்களோ எல்லா இடத்தையும் வந்து பார்த்து அவங்க எவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வெட்டுறாங்க, எந்த இடம் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம கேட்டிருக்கோம். அந்த நண்பரோட ஒரே ஒரு இது என்னென்னா, கான்செப்ட் என்னென்னா, நான் வந்து சைட்டை தான் பார்க்கணும். முதல்ல சைட்டை பார்த்துட்டு அவங்க என்ன ரேட்டு வந்து நமக்கு சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கல் மண் இந்த மாதிரிலாம் வருதா, என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரேட்டை பேச முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா விவசாயிங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு நம்ம வெட்டி கொடுக்கலாம் இல்லை அப்படின்னு வந்து சொன்னோம். நான் வந்து அவருக்கு கணக்கு போட்டு கொடுத்துட்றேன், எவ்வளோ டீசல் செலவாகும், எவ்வளோ ஒர்க்கர்ஸ் செலவாகும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து எவ்வளோ பணம் மிஞ்சும் அப்படின்றது முதல் கொண்டு நம்ம வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவுக்கு வந்து முதல்ல அவங்களோட இடத்த பார்த்ததுக்கப்புறமா அந்த இடத்துல பக்கத்தில் எதனா கிணறு இருந்தால் அங்கெல்லாம் எந்த மாதிரி கல் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் வந்து விசிட் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம இருந்து ரேட்டு பேசலாம். இல்லை அவங்களுக்கு அதுவும் பிடிக்கல அப்படின்னா நம்ம எங்கே கிணறு வெட்டிகிட்டு இருக்கோமோ அந்த இடத்துக்கு அவங்க நேரிலே வரட்டும், வந்து பார்க்கட்டும் எந்த அளவுக்கு நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம கிணத்தோட அந்த ஓனர்கிட்டையும் நம்ம நேரில் பேச வைப்போம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட வந்து அவங்க பேசிக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எந்த முறையில் கிணறு வெட்ட, வட்ட கிணறுனாலும் சரி, செவ்வக மாதிரி இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து வெட்டி தரத்துக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தண்ணி வந்துருச்சுன்னா அந்த தண்ணி எடுக்கிறதுக்கான மோட்ரு ப்ளஸ் வந்து கரண்ட்டு சார்ஜெல்லாம் வந்து அவங்க கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை பற்றி நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. எல்லாமே இப்போ பொறுத்த வரைக்கும் மிஷின் மூலிமா தான் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் முன்ன இருந்த ரேட்டை விட இப்போ ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ரீசெண்டாக அவங்க வெட்டிட்டு இருந்து தண்ணி வந்த கிணத்துல வந்து கேட்டபோது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 33 ரூபாய் என்னவோ வந்து ஒரு சொன்னார் சதுர அடிக்கு அப்படின்னு வந்து. ஆனால் அவர் அது ஃபுல்லாக பாறை வந்ததுனால தான் நாம் அந்த ரேட்டு சொன்னோம். எல்லோரும் 30 ரூபா அதிகம் அப்படின்னு சொன்னால் நம்ம நேர்லேயே கூட்டிகிட்டு வந்து அவங்க வெட்டிட்டு இருக்கிற இடத்துல பேசி அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா வற்புறுத்தியெல்லாம் நம்ம வந்து யாரும் கிணறு வெட்ட தேவையில்ல, அவங்களுக்கு பிடிச்சாவே வந்து வெட்டிக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய கிணறு வெட்டிகிட்டு இருக்கோம். நாமக்கல், விழுப்புரம் இந்த மாதிரி ஏரியா ஃபுல்லாகவே வந்து நம்ம சுற்றி சுற்றி கிணறு வெட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எல்லாமே மிஷினரிங்க தான், அதனால் வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மாதத்துக்குள்ளே கிணறு வெட்டி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. எத்தனை ஒர்க்கர்ஸ் வராங்க, அவங்களுக்கு எவ்வளோ நம்ம கூலி கொடுக்கணும், நம்ம மிஷினரிங்க நம்ம எடுத்துகிட்டு வந்து வேலை செய்கிறது, ஒரு நாளைக்கு கிரேனோட வாடகை எவ்வளோ, அது மட்டும் இல்லாமல் ஜேசிபியோட வாடகை எவ்வளோ, இது எல்லாத்தையும் பொறுத்து அதுக்கான ரேட்டை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வாடகை அதுக்கான ரேட்டு நாங்கள் பணம் எவ்வளோ கொடுக்குறோம், இது முதல் கொண்டு எல்லாத்தையுமே உட்கார வச்சு நம்ம பேசிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து வெட்டி தர முடியும், எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக வெட்டி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நிறையா இடங்கள்ல வந்து அவங்களும் பணம் வந்து வாங்காமல் கூட விட்டுருக்காங்களாம். ஒருவேளை தண்ணி வராத சமயத்தில் அவங்க வீட்டு அந்த நிலத்துக்காரர் வந்து கண்டிப்பாக பணம் கொடுக்காமலாம் கூட நிறையா போயிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கி வாங்கி தான் நம்ம வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். நிறையா இடங்கள்ல வந்து நாங்களும் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டியே மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இங்கே வெட்டி இருக்கிற எல்லா கிணத்துலேயும் வந்து ஓரளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்கு. இதை வந்து பொறுத்த வரைக்கும் அந்த இடம் அந்த இடத்துக்காரோட ஒரு லக்குன்னு கூட சொல்லலாம்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா தண்ணி வந்து வெட்டின உடனே தண்ணி வரும் சில ஒரு கிணத்துல, சில கிணறுகளில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட ஆகும், இன்னும் ஆழம் அதிகமாக இருக்கணும், அப்புறமா வந்து சைடு போர் போடுற மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதனால் நண்பர்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு செட் ஆகுதோ அந்த ரேட்டுக்கு வந்து அந்த கிணறு வெட்டுறவங்களை பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரேட் அதிகம் ரேட் அதிகம்னு நம்ம வந்து சொல்கிற போது அவங்க பழைய கிணறு வாடுறதுக்கு என்ன ரேட்டு வாங்குறாங்க, இந்த மாதிரி மண்ணாக இருக்கிற இடத்துல வந்து எவ்வளோ மாதிரி வாங்குவாங்க, இந்த நுரம்பு மண் மிக்சிங்காக இருக்கிறதுல வந்து எந்த மாதிரிலாம் ரேட்டு வாங்குறாங்க, இதெல்லாம் வந்து ஒன்ஸு. ஏன்னா நிறைய பணம் நம்ம செலவு பண்ண போகிறோம் கிணறு வெட்டுறதுக்கு. அதனால் அவங்க எங்கே வெட்டிட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக பக்கம் இருந்தால் ஒரு ட்ராவல் பண்ணி போய் பார்க்க முடியும்னா நம்ம அந்த இடத்த போய் விசிட் பண்ணி அந்த கிணறோட ஓனர்கிட்ட நம்ம பேசணும். பேசி அந்த இடத்துல வந்து என்ன ரேட்டு போயிட்டுருக்கு அதை பொறுத்து நம்ம வந்து அடுத்த கிணறு வெட்டுறதை பற்றி நம்ம யோசனை பண்ணணும். ஏன்னா நிறைய நண்பர்கள் சொன்னது இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வீடியோ போடாதீங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து அவர் கேட்டதுனால நம்ம வீடியோ எடுத்து கொடுத்தோம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் அவர் இப்பயும் சொல்லிடுறேன், 33 ரூபா சம்திங் வந்து ரேட்டு சொல்லியிருக்காரு நண்பர்களே. அதுவும் உங்களுக்கு செட்டானால் நீங்கள் வந்து பாருங்கள், இல்லை அதிகம் அப்படின்னீங்கன்னா அவரை நேரில் கூப்பிட்டு பேசி பாருங்கள். அவரோட ஃபோன் நம்பரை வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இடத்த பொறுத்து தான் கொஞ்சம் ரேட் அதிகரிக்கும். பழைய கிணறு தூர் வாடுறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
நமக்கு போகிறதுக்கு அங்கேயே போய் தங்கி இருந்து நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு வரணும் அவருக்கு. இதை பற்றி எல்லாமே வந்து அவர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. புதுசாக ஆரம்பிக்கிறது முதல் கொண்டு எல்லாமே வந்து அவர் நமக்கு வீடியோவும் வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. நம்மளும் வந்து போய் பார்த்து அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கோம் நண்பர்களே. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம விவசாயிங்களுக்கு எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து நான் கம்மியாக பண்ணி கொடுக்குறேன். இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு கரெக்டான ஒரு இடம் கிடச்சேன்னா அதுக்கு மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து அந்த இடம் செட் ஆகும், இந்த மாதிரி இந்த ஓனர் வந்து செட் ஆகும், நமக்கு கிணறு வெட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிணறு வெட்டிகிட்ருக்காங்க, இவ்வளோ ரேட்டு அப்படின்னு வந்து நம்ம ஓப்பனாக சொல்லியாச்சு. நிறைய நண்பர்கள் கேட்டது இவர் வந்து லாஸ்ட்டாக நம்ம கிட்ட சொல்லிட்டாரு 33 ரூபா அப்படின்னு வந்து. அதே மாதிரி நீங்களும் வந்து அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற நேரில் பேசி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரேட்டு செட் ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கூட்டுக்கோங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு யாரும் ஏமாறாதீங்க. வந்து நம்மக்கிட்ட மிஷினெல்லாம் இறக்குனதுக்கப்புறம் இறக்கி அவங்க வெட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் அட்வான்ஸை கொடுக்குறதோ இல்லை நீங்கள் உங்களுக்கு ரேட் செட் ஆகுமான்றது எல்லாத்தையும் பொறுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் நம்மக்கிட்ட சொன்னது வந்து நானும் நிறைய இடத்துல வெட்டியிருக்கேன், நமக்கு வந்து பணமே கூட நிறையா வராதெல்லாம் போயிருக்கு அப்படின்னு வந்து சொன்னார் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து ஏமாறதெல்லாம் தேவையில்ல. நம்மக்கிட்ட சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் நமக்கான ரேட்டு செட் ஆச்சுனாவே நம்ம வந்து அவங்கள கூட்டு வெட்டிக்கலாம் நண்பர்களே. இல்லைன்னா நம்ம யாரையும் நம்பி ஃபஸ்ட்டு பணமும் போட்டுறாதீங்க. அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. யாரும் அவங்க வருவாங்க, எனக்கு அட்வான்ஸ் ஒரு 50,000 கொடுங்க, 20,000 கொடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. நேரில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒன்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எவ்வளோ ரேட்டு இப்போ ஒதுக்கி போயிட்டுருக்கு, எந்த மாதிரிலாம் வந்து அவங்க வெட்டி நம்ம கொடுப்பாங்க. நம்ம பாம்பு ஏரியெல்லாம் வந்து அவங்க கட்டி தரமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் வந்து கட்டிக்கணுமா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள நேரில் கூப்பிட்டு நம்ம இடத்த காமிச்சிட்டு, அதே மாதிரி எங்கே அவங்க கிணறு வெட்டிருக்காங்களோ அந்த இடத்த வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க நண்பர்களே. அது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ரேட்டு சொல்லி அவர் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு ரேட்டு சொல்லி நீங்கள் ஒரு ரேட்டு நினச்சிட்டு நிறைய பிரச்சனை வருது. அதனால் நேரில் வந்து அவரை கூட்டிகிட்டு வந்து விசிட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.